பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம வந்து கிறிஸ்மஸ் காலத்துக்குள்ளே வந்திருக்கோம். இப்போ என்ன, இப்போ டிசம்பர் மந்த் வந்தோடனே எல்லாருக்குள்ளேயும் ஒரு சந்தோஷம், ஹாப்பினஸ், ஒரு லவ், ஜாய், ஹாப்பினஸ் எல்லாமே வந்துடும். ஓகேவா? அதாவது சந்தோஷம், மன மகிழ்ச்சி மாதமாக இந்த கிறிஸ்மஸ் மாதமாக இருக்கும். ஓகே, அப்போ வந்து கிறிஸ்மஸ் மாதத்தில் நம்ம என்னதான் செய்வோம்? வீட்டை அலங்காரம் பண்ணுவோம். அதே மாதிரி நான் வீட்டெல்லாம் நல்லா டெக்கரேட் பண்ணி கிறிஸ்மஸ் ட்ரீலாம் வைப்போம். அப்படி தானே? இப்போ கிறிஸ்மஸ் சம்மந்தப்பட்டதை இப்போ வந்து நம்ம சில காரியங்களை தியானிச்சுட்டு, அவர் எதற்காக வந்தார் என்பதை நம்ம தியானிச்சுட்டு அதன் அடிப்படையில் நம்ம ஜெபிக்க போகிறோம். ஓகே, கிறிஸ்மஸ்னால் என்ன? ஓகே, முதலாவது என்னன்னா கிறிஸ்மஸ். ஓகே, அதாவது கிறிஸ்மஸ்னால் என்ன? இயேசு வந்து இந்த உலகத்திற்கு ஒரு மனிதனாக அவதரித்து வந்தார். ஓகேவா? இயேசு எதற்காக இந்த உலகத்திற்கு வரணும்? இயேசு எதற்காக இந்த உலகத்திற்கு வந்தால்? ஜனங்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்காக, ஜனங்களுக்கு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுப்பதற்காக, அவர்களை ரட்சிக்க இந்த உலகத்திற்கு என்ன செய்தால் வந்தார். ஓகேவா? அதான் மத்தேயு 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்துல போடப்பட்டிருக்கு. மனிதர்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்கு ஏன் அவர் இந்த உலகத்திற்கு வரணும்? ஏனென்றால் அவர் நம்மீது வைத்த அன்பு. ஓகேவா? யோவான் 3:16 தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அவர் என்ன செய்தார்? அன்பு கூர்ந்தார். நம்மேல் வைத்த அன்பினால தான் அவர் வந்து இந்த உலகத்திற்கு வந்தாங்க. எதற்காக? நித்திய ஜீவனை அடையும்படிக்கு. அந்த வசனத்துல நீங்க பார்த்தீங்கன்னா அருமையா போடப்பட்டிருக்கும். ஓகே, யோவான், ஓகே, யோவான் எழுதின சுவிசேஷம், யோவான் எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்துல நீங்க பாருங்களேன். அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு, அந்த பரலோக பாக்கியத்தை நம்ம பெற்றுக்கொள்ளும்படிக்கு அவர் இந்த உலகத்திற்கு என்ன செய்ய வந்தார்? ஒரு மனிதனாக வந்தார். ஓகேவா? இதற்காக தான் நம்ம வந்து அவரிடத்துல நம்ம வந்து ஜெபிக்கிறோம். ஓகே, அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தாங்க. ஓகே, நம்மிடத்தில் அன்பு கூர்ந்ததுனால தான் அவர் வந்து என்ன செய்தாங்க? நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்காக நமக்கு நித்திய ஜீவனை வாக்கு பண்ணும்படியாக இந்த உலகத்திற்கு என்ன செய்தாங்க? வந்தாங்க. ஓகேவா? லூக்கா இப்ப வந்து லூக்கா 2ஆம் அதிகாரத்துல 10-11ஆம் வசனத்துல தேவதூதன் மூலமாக இந்த உலகத்திற்கு ஒரு நற்செய்தி வருகிறது. இந்த மெய்ப்பர்கள் மந்தையை காய்ச்சி கொண்டிருந்த மேய்ப்பர்களுக்கு தேவதூதன் ஒரு நற்செய்தியை கொண்டு வராங்க. என்னன்னா, இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். என்ன சந்தோஷத்தை? மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி. இந்த உலகத்துல பாருங்களேன், எத்தனையோ பேர் சந்தோஷத்தை தேடி தேடி சந்தோஷம் கிடைக்க முடியாம என்ன செய்கிறாங்க, மனம் நொந்து சிலர் வந்து டிப்ரெஷனுக்குள்ள கூட போறாங்க. ஓகேவா? அதனால இந்த டிப்ரெஷனுக்குள்ள கூட போயிடலாங்க. ஓகே, இந்த உலகத்துல வந்து அப்படி ஒரு சந்தோஷத்தை நம்ம வந்து பார்க்க முடியல. ஓகேவா? சந்தோஷம் இப்போ உலக பிரகாரமான சந்தோஷம் வந்து நம்ம நிரந்தரமானது கிடையாது. ஓகேவா? அதற்காக நம்ம நிரந்தரமான ஒரு சந்தோஷத்தை பெற்றுக்கொள்வதற்காக தான் இயேசு இந்த உலகத்துக்கு வந்தாங்க. அது என்னங்க நிரந்தரமான சந்தோஷம்னா, அதாவது ரட்சிப்பின் அனுபவம். நமக்கு வந்து ரட்சிப்பை அருளி செய்யும்படியாக, ரட்சிப்பு என்கிற ஒரு பூவை நமக்கு அருள் செய்யும்படியாக, ஒரு இயேசுவை நம்ம சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளணும். ஓகே, அதற்காக தான் இயேசுவை நம்ம சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டோம்னா ஏற்றுக்கொள்ளணும். அதற்காக தான் இயேசு இந்த உலகத்திற்கு வந்தாங்க. அதுதான் ரட்சிப்பின் சந்தோஷம். ஓகே, அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை நம்ம இழந்து போயிட்டோம்னா நரகத்தின் அக்னிக்குள்ள போய்விடுவோம். ஓகேவா? அதனால இந்த ரட்சிப்பின் அனுபவத்தை என்ன செய்ய வேண்டுமா? பெற்றுக்கொள்ள வேண்டும். ஓகே, அந்த ரட்சிப்பின் அனுபவம், பாவ மன்னிப்பின் நிச்சயம், அதுதான் பாவம் மன்னிக்கப்பட்டதற்குரிய நிச்சயம் வந்து அதுதான். ஓகே, நம்முடைய பாவத்தை அறிக்கை செய்கிறவன் வாழ்வடைய மாட்டான். நீதிமொழிகளில் போடப்பட்டிருக்கு. நம்முடைய பாவத்தை அறிக்கை, நம்முடைய பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். அவை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனை இரக்கம் பெறுவான். பாவத்தை வந்து அறிக்கை செய்து அதை விட்டு விட்டுட்டோம்னா அவர் நம்முடைய பாவத்தை வந்து என்ன செய்வாங்க? மன்னிப்பாங்க. ஓகே, அதற்காக நம்முடைய பாவங்களை அன்றாட நம்ம வந்து என்ன செய்யணும்? அறிக்கை செய்யணும். ஓகேவா? அறிக்கை செய்து பாவ மன்னிப்பு நிச்சயத்தை நம்ம வந்து என்ன செய்யணுமா? பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த நிச்சயம் இருக்கணும். அதுதான் அந்த ரட்சிப்பின் சந்தோஷம். அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை கொடுப்பதற்காக தான் இயேசு இந்த உலகத்திற்கு வந்தாங்க. ஓகேவா? அது யாருக்கா வந்தாங்க? ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கா, இல்லை ஒரு குறிப்பிட்ட இனத்துக்காக வந்தாங்களா, இல்லை ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்காக வந்தாங்களா, இல்லை குறிப்பிட்ட ஒரு ஊருக்காக வந்தாங்களா, ஒரு கிராமத்துக்காக பட்டணத்துக்காக வந்தாங்களா? இல்லை, எல்லா ஜனத்துக்கும், உலகம் எங்கும் இருக்கிற எல்லா ஜனத்துக்கும், பல கோடி மக்களுடைய ரட்சிப்புக்காக தான் இயேசு இந்த உலகத்திற்கு வந்தாங்க. அதான் போலப்பட்டிருக்கு, எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை அறிவிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? நான் அன்றைக்கு தேவதூதன் வந்து என்ன செஞ்சாங்க? அறிவிச்சாங்க மேய்ப்பர்களுக்கு. இன்றைக்கு நம்ம பெற்றுக்கொண்ட இந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை மற்றவங்களுக்கு நம்ம சொல்லிக்கிறோமா? நம்ம படித்து கொண்டிருந்தாலும், நம்ம வேலை செய்து கொண்டிருந்தால் நம்ம மற்றவங்களுக்கு இந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை குறித்து சொல்லுகிறோமா? இயேசு என்கிற நற்செய்தியை நம்ம வந்து மற்றவங்களுக்கு என்ன செய்கிறோம்? சுவிசேஷமாக அறிவிக்கிறோமா என்பதை நம்ம வந்து சிந்தித்து பார்க்கணும். ஓகேவா?
இந்த நற்செய்தியை நம்ம அறிவிக்காம இருக்கக்கூடாது. ஓகே, சுவிசேஷத்தை அறிவிப்பது ஒவ்வொரு ஒருத்தருடைய கடமை, ஒவ்வொரு கிறிஸ்தவனுடைய கடமை. ஒரு பைபிளில் தெரிஞ்சவங்க, வேதத்தை வாசித்து ஜெபிக்கிறவர்களுடைய கடமை சுவிசேஷத்தை அறிவிப்பது. ஓகே, இந்த சுவிசேஷத்தை அறிவிக்காவிட்டால் நம்ம வந்து பாவம் செய்கிறோம் என்று செய்கிறோம், பாவம் செய்கிறோம். ஓகே, அதனால் நம்ம வந்து சுவிசேஷத்தை அறிவிக்கணும். ஒவ்வொரு கிறிஸ்தவனும் செய்யணும், சுவிசேஷத்தை அறிவிக்கணும். ஓகேவா? அதற்கு நம்ம ஒப்பு கொடுக்கணும். நம்ம ஒப்பு கொடுத்தா போதும், அவ நம்ம வந்து என்ன செய்வாங்க, பலப்படுத்துவாங்க. ஓகேவா? அதனால் சுவிசேஷத்தை என்ன செய்யணுமா, அறிவிக்கணும். ஓகே, அதற்கு நம்ம அறிவிக்க ஒப்பு கொடுக்கணும். அவ கர்த்தர் நமக்கு கிருபைகளை தருவாங்க. இப்போ அதுக்காக நம்ம ஜெபிப்போமா? சில நிமிட நேரம் நான் படித்து கொண்டு இருக்கிற, வேலை செய்து கொண்டு இருக்கிறேன்னா அதுக்கு நான் பார்த்தா நம்ம சொல்லணும். ஓகே, நான் படிக்கிற இடத்துல, நான் வேலை செய்கிற இடத்துல, என்ன எங்கே இருந்தாலும் உமக்கு சாட்சிகளாக இருக்க என்னை அர்ப்பணிக்கிற ஆண்டவரே, உமக்கு சாட்சிகளாக இருக்கணும், உம்மை பற்றி மற்றவங்களுக்கு நான் சொல்லணும் வந்து நம்ம அறிவிக்கணும். ஓகேவா? அதே சமயம் சிலருக்கு வந்து சுவிசேஷம் சொல்லுவதற்கான ஒரு சொல்ல ஒரு பயம் இருக்கும். ஓகே, அவங்க ஏதாவது சொல்லிடுவாங்களோ, சுவிசேஷம் இயேசுவை பற்றி அறிவிச்சா அவங்க வந்து என்ன செய்வாங்க, நம்மளை வந்து அடிச்சிருவாங்களோன்னு சொல்லி சிலருக்கு வந்து அப்படிப்பட்ட பயங்கள் இருக்கும். அதுக்கு நான் ஒன்று சொல்லித்தரேன். நம்ம வந்து இப்போ நம்ம வாழ்கிற இந்த உலகத்துல மற்றவங்களுக்கு சாட்சியாக நம்ம வாழலாமே, வாழ்ந்தாலே அதே ஒரு சுவிசேஷம்தான். அதாவது ஒரு ஊழியக்காரர் சொல்லி நான் கேட்டிருக்கிறேன். நம்ம பைபிளில் 4 சுவிசேஷங்கள் இருக்கு. என்னென்னா மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான். இதெல்லாம் 4 சுவிசேஷ புத்தகங்கள். இதுங்கூட சேர்த்து நம்மளையும் வந்து ஒரு சுவிசேஷமாக நம்ம ஏற்றுக்கணும். நம்ம ஒரு சுவிசேஷமாக இருக்கணும். ஓகே, நம்ம ஒரு சுவிசேஷமாக இருந்தோம்னா நம்மளை பார்த்து மற்றவங்க நம்ம ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கணும். ஓகே, பவுல் வந்து தீமோத்தேயுக்கு சொல்லும் போதும் விசுவாசிகளுக்கு என்ன செய்யணுமா, மாதிரியா இருக்கணும், நம்ம ஒரு எக்ஸாம்பிளா இருக்கணும். அதில் போடப்பட்டிருக்கோம். தீமோத்தேயுல நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா நம்ம அன்புல, கற்புல, நம்ம வந்து பரிசுத்தத்துல, அப்ப அந்த மாதிரி கற்புல எல்லாத்துலயும் நம்ம வந்து என்ன செய்யணுமா, மாதிரியா இருக்கணும். Be an example. Okay, ஒரு எக்ஸாம்பிளாக இந்த உலகத்துக்கு நம்ம வந்து என்ன செய்யணும், இருக்கணும். ஓகே, நம்ம வாழ்ந்து காமிக்கணும். இயேசு எப்படி வாழ்ந்தார் என்பதை நம்ம வந்து இந்த உலகத்துக்கு நம்ம வந்து வாழ்ந்து காமிக்கணும். அதற்கு நம்ம வந்து இயேசு கிட்ட ஒப்பு கொடுக்கணும். இயேசுப்பா, உம்மை போல நான் வாழ்ந்து காமிக்க எனக்கு கிருபை தாங்கன்னு சொல்லி நம்ம ஒப்பு கொடுத்தோம்னா கர்த்தர் நமக்கு கிருபைகளை தருவாங்க. ஓகே, அவர் எப்படி வாழ்ந்து காமிச்சாங்க? எல்லாருக்கும் நன்மை செய்கிறவர்களாய் சுற்றி திரிந்தா பைபிள்ல இருக்கு. அவர் வந்து என்னது, குற்றமற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்தாங்க. அவர் வந்து சாந்த குணம் உள்ளவர். ஓகேவா? அதே மாதிரி இயேசு வந்து ஒரு அன்புள்ளவர். ஓகே, அன்பா இருக்கிறதுனால தானே நம்ம தேடி வந்து நம்ம ரட்சிக்கிறார். இயேசுவை போல அன்பு நம்ம உள்ளத்துல காணப்படணும். இயேசுவை போல மனதிருக்கம் வேணும். ஓகே, அந்த மாதிரி அந்த இயேசுவை போல அந்த எக்ஸாம்பிள், இயேசுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் நம்மளுக்கு வேணும். ஓகே, அந்த சுவிசேஷத்தை நம்ம வந்து நம்முடைய வாழ்க்கையை பிரதிபலிக்கணும். அதே மாதிரி நம்ம வந்து ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்ந்தோம்னா நம்மளை பார்த்து மற்றவங்களும் என்ன செய்வாங்க, இயேசுவை ஏற்றுக்கொள்வாங்க. ஓகேவா? இப்போ நம்ம வந்து செய்ய போகிறோம், சில நிமிடம் ஜெபிக்க போகிறோம். ஏசப்பா, எனக்கும் இந்த நானும் சுவிசேஷத்தை நான் அறிவிக்கணும் ஆண்டவரே. ஏசப்பா, என்னை நீங்கள் பலப்படுத்துங்க. ஏசப்பா, நான் சோர்ந்து போயிருந்தேன். ஏசப்பா, நான் சுவிசேஷத்தை அறிவிக்கிறதுல நான் சோர்ந்து போயிட்டேன். ஏசப்பா, என்னை நீங்கள் பலப்படுத்துங்கன்னு சொல்லி நம்ம வந்து கேட்க போகிறோம். ஓகே, நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம், பலப்படுத்துங்க ஏசப்பா, நம்ம என்னை பலப்படுத்துங்க, நான் உம்முடைய ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை அறிவிக்கணும் ஆண்டவரேன்னு சொல்லி நம்ம வந்து கேட்க போகிறோம். இப்போ எல்லா கண்களையும் மூடி உங்க இருதயத்தை, ஓகேவா, உங்க இருதயத்தை இயேசுப்பாவுக்கு திறந்து கொடுங்க. உங்க இருதயத்தை நீங்க திறந்து கொடுத்தீங்கன்னா இயேசு வந்து உங்க இருதயத்துல வந்து வாசம் பண்ணுவாங்க. ஓகேவா? உங்க இருதயத்துல வந்து வாசம் பண்ணுவாங்க. அவர் இயேசு இந்த உலகத்துக்கு வந்ததை நீங்க வந்து சுவிசேஷத்தை சொல்ல அவர் உங்களுக்கு கிருபைகளை தருவாங்க. நீங்க உங்களை ஒப்பு கொடுத்தா போதும், அவர் உங்களுக்கு என்ன செய்வாங்க, பலப்படுத்தி நடத்துவாங்க. ஓகேவா? உங்க வழி நடத்துவாங்க. ஓகே, அதே மாதிரி நான் சாட்சி உள்ள நான் வாழ்க்கை வாழணும், மற்றவங்களுக்கு நான் சாட்சி உள்ள வாழ்க்கை வாழணும் ஆண்டவரே. ஏசப்பா, மற்றவங்களுக்கு ஒரு சாட்சி உள்ள வாழ்க்கை, ஒரு முன்மாதிரியான வாழ்க்கை, ஒரு எக்ஸாம்பிளாக நான் வாழணும், எனக்கு கிருபை செய்யுங்க, எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி நம்ம கேட்க போகிறோம். தகப்பனே ஏசப்பா, இப்பொழுதும் தகப்பனே, நாங்கள் இப்போ வாசித்த இந்த வேத பகுதியின்படி, நாங்கள் வாசித்த இந்த அப்பா தியானிச்ச வேத பகுதியின்படி அப்பா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஏசப்பா, நாங்கள் சாட்சியுள்ள வாழ்க்கையை வாழணும். உம்மை பற்றி மற்றவங்களுக்கு, கிறிஸ்தவ அல்லாதவர்களுக்கு நாங்கள் சொல்லணும். ஏசப்பா, சுவிசேஷத்தை அறிவிக்கணும் தகப்பனே, எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஏசப்பா, எங்களுக்கு உதவி செய்யுங்க தகப்பனே. அப்பா, இப்போ அப்படியா எங்க அப்பா ஒவ்வொரு பிள்ளை அப்பா கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு நீர் பலப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு கர்த்தர் பலப்படுத்துங்க அப்பா. சுவிசேஷத்தை அறிவிக்க அவர்கள் கைகளை பலப்படுத்துங்க அப்பா. அவர்கள் படிக்கிற இடத்துல, அவர்கள் வேலை செய்கிற இடத்துல அப்பா, அவர்கள் வசிக்கிற இடத்துல அப்பா, உம்மை பற்றி அப்பா நான்கு பேருக்கு சுவிசேஷமாக சொல்லணும் அப்பா. நீர் இந்த உலகத்திற்கு வந்தீங்களே அப்பா, நீங்க இந்த உலகத்தில் அப்பா நன்மை செய்கிறவர்களாக சுற்றி திரிந்தீங்களே அப்பா. அந்த கேரக்டரிஸ்டிக்ஸ் அப்பா, அந்த அப்பா குணாதிசயங்கள் அவர்களுக்குள்ள வரணும். கர்த்தரை அப்படியா நீ செய்கிற அன்பிற்காய் உமக்கு ஸ்தோத்திரிக்கும் தகப்பனே. அப்பா கர்த்தர் அப்பா உமக்கு அப்பா உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. நீ செய்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. எல்லாவற்றையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமீன், ஆமீன்.